இங்கே குழுமி இருக்கிற அத்துணை பேருக்கும் வணக்கம். நான் எல்லாரையும் பேர் சொன்னா மணி இருக்காது, அவ்வளவு பேர் வந்திருக்கீங்க. இதுல குறிப்பா மிக மிக மகிழ்ச்சியான விஷயம், தோழர் முத்துவினுடைய குடும்பத்தினர் எல்லோரும் வந்திருப்பது. அவங்க சொல்லும் போது பாத்தீங்கன்னா அண்ணன், தம்பி, மாமன், மச்சான், அவங்களுடைய இணையர், குழந்தைகள் என்று ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சியான தருணம் இது. அந்த மகிழ்ச்சியான தருணத்தோடு இந்த நிகழ்வை நடத்துகிற முத்துவினுடைய அந்த பரந்த மனதை நான் பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். வந்திருந்த அனைவருக்கும் நன்றி சொல்லிக் கொள்கிறேன். இந்த புத்தகத்தினுடைய கட்டுரைகளை, இந்த கட்டுரைகளின் முதல் வாசகன் நான் தான். அது ஏற்கனவே முத்துக்கும் தெரியும், மற்றவர்களுக்கும் தெரியும். ஏனென்றால் அந்த தீக்கதிலே அவர் எழுதுவதற்கு ஒரு ஒரு வாரமும் அவரிடம் கேட்டு பெற்று அதை வெளியிடுவதற்காக முதலில் வாசித்தவன் நான் தான். ஆகவே அது நல்லது. ஆனால் அது நூலாக வர வேண்டும் என்று சொல்லி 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 அந்த கனவு இன்றுதான் மெய்ப்பட்டிருக்கிறது. இது ரொம்ப காலத்துக்கு முன்னாடி நடந்தது. அந்த கனவு இப்போது மெய்ப்பட்டிருக்கிறது. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இவர் வந்து அவருடைய அந்த வாசிப்பு, அவருடைய அனுபவம், அவருடைய பல விதமான விஷயங்கள் இருக்கு. அவர் ஒரு சிறந்த கவிஞர். அவருடைய நகரவாசிகள் என்கிற அந்த கவிதை தொகுப்பு, முதல் தொகுப்பு, சிறந்த கவிதைகள். அதில் இந்த நகரத்தை பற்றிய ஒரு சிறந்த ஒரு காட்சி அது. அதெல்லாம் வந்து அவர் விட்டுட்டார். இப்ப கட்டுரையில் வந்திருக்கிறார். இந்த பேசா பொருளை பேசிய பாரதி என்கிற இந்த தலைப்பு இருக்க, இது வந்து இவ்வளவுக்குள்ள வரக்கூடாது. இது ஒரு மிகப்பெரிய தொகுப்பாக வர வேண்டிய விஷயம். பல பேர் வந்து முதல்ல சின்ன புத்தகம் போடுவாங்க, அப்புறம் அது விரிவாக்கம் செய்யப்பட்ட புத்தகம் போடுவாங்க, அப்புறம் மேலும் மேலும் மேம்படுத்தப்பட்ட பதிப்புன்னு போடுவாங்க. அப்படி இதை மேம்படுத்தப்படுத்த படி பதிப்பாக கொண்டு வர வேண்டியது முத்துவினுடைய மிகச் சிறந்த ஒரு பணியாக நான் நினைக்கிறேன். அது ரொம்ப முக்கியமானது. இதுல எனக்கு இவங்க ஏற்கனவே நம்ம விஜயலட்சுமி அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போறாங்க, இந்த தோழர் என்கிற வார்த்தையை பற்றி. bharathi ரொம்ப குசும்புக்காரன். அங்கதான் ரொம்ப நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். இந்த தோழர் என்கிற வார்த்தையை அவன் எங்கே பயன்படுத்தி இருக்கிறான் என்பதைத்தான் முத்து அவர்கள் இந்த புத்தகத்திலே குறிப்பிட்டிருக்கிறார். மேலுலகத்திலே இந்திரனும் மற்றவர்களும் பேசி உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுதுதான் தோழ இந்திரன் தான் சொல்கிறான், உமக்கு நன்று தோழரே. யாரு? இந்திரன் சொல்லுகிறான்.
உமக்கு நன்று தோழரே என்று. அந்த தோழர் என்கிற வார்த்தையை யார் சொல்லுகிறார் என்பதையும் சேர்த்துத்தான் நாம் பாரதியை பார்க்க வேண்டும். இப்படிப்பட்ட விஷயங்களை இப்படியெல்லாம் சொல்லவே யோசிப்போம் நம்மெல்லாம். இந்திரன் போய் தோழர்னு சொல்வானா என்றெல்லாம். அப்படிப்பட்ட ஒரு பாரதி அவன். அதற்குள்ளே பல விஷயங்கள் இருக்கு, அதுக்குள்ளெல்லாம் போல நேரம் இல்லை. அதுல ஒரு விஷயத்தை மட்டும் அந்த இந்திரனும் மற்றவர்களும் சொல்லு சொல்லுகிறார்கள். அரக்கரே, மனித அறிவெனும் கோயிலை விட்டு நீ விட்டு நீர் ஒழிந்தால் மேவிடும் பொன்னுலகம். இந்த இந்தியாவுக்கு பொன்னுலகம் வர வேண்டும் என்று சொன்னால் அரக்கர்கள் என்கிற ஆங்கிலேயர்கள் வெளியேற வேண்டும். அதுதான் அங்க உள்ள வந்திருக்கிற விஷயம். மற்றவர்களெல்லாம் தோழர்கள், அவர்கள் அரக்கர்கள் என்பதுதான் என்னுடைய மையப்பொருள். ஆனால் பாரதி சொன்னானே, பாரதி தான் இருபத்தி ஒண்ணுல அவன் மறைந்தாலும் அவன் தான் வந்து முதல்ல ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் அப்படின்னு சொன்னவன் பாரதி. இருபத்தி ஒண்ணுல நாற்பத்தி ஏழுல தான் சுதந்திரம் வருது. இருபத்தாறு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னவன் ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம், வரப்போதுரா கட்டாயம் வரும் என்ற நம்பிக்கை கொண்டவன் பாரதி. அந்த பாரதியை பற்றி இந்த பேசா பொருளை பேசிய பாரதி என்கிற இந்த நூல் மிகச் சிறந்த ஒரு ஆய்வு நூலாக வர வேண்டும். அதை அவர் செய்வார் என்று நான் நினைக்கிறேன். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு முன்னோட்டத்தை தந்து தந்திருக்கிற முத்து அவர்களுக்கும் அந்த புத்தகத்தை மிக செம்மையாக செழுமையாக கொண்டு வந்திருக்கிற தோழர் bharathi puthakalayam Nagarajan அவர்களுக்கும் நன்றி பாராட்டு அனைத்தையும் தெரிவித்துக் கொண்டு, ஒரே ஒரு விஷயம், நீங்கள் மீண்டும் இது இன்னொரு பதிப்பு வரும். ஆகவே இந்த புத்தக அந்த கட்டுரை எந்த ஆண்டு என்பதை தயவு செய்து குறியுங்கள். ஏனென்று சொன்னால் எல்லாமே வந்து ஒரு ஆண்டு வரிசையில் தொகுக்கப்படுவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இன்னைக்கு அப்படித்தான் பல பதிப்புகளும் வந்துகிட்டே இருக்கு. ஆண்டு வரிசைப்படுத்துவது என்பது மிக முக்கியமானது. பாரதி கூட ஆண்டு வரிசைப்படுத்தி வந்த பதிப்பு தான் இன்றைக்கு பேசப்படுகிறது. ஆகவே அந்த கட்டுரைகள் வந்த ஆண்டை நீங்கள் அடுத்த பதிப்பில் நிச்சயமாக சேர்க்க வேண்டும் என்று சொல்லி இதை விரிவுபடுத்த பதிப்பாக கொண்டு வர வேண்டும் என்று என்னுடைய வேண்டுகோளை வைத்து அவருக்கு எல்லா வகையிலும் உதவி செய்கிறேன் என்று சொல்லிய அந்த சகோதரருக்கு என்னுடைய நன்றியையும் பாராட்டையும் சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.